திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை. சம்பந்தமான நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் ஒன்பது. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் உரி பொன் சடையீர் மெலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்துமிடி என் போலிகள் உம்மை இனி தெளியா அடியார் படுவதிதுவே ஆகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் பொருள்: பொன் போன்ற மேனியை உடையவரும் சுருண்டு செம்பட்டை நிறத்தில் உள்ள சடையினை உடையவரும் மெலிந்த நிலையில் தன்னை சரணடைந்த சந்திரனுக்கு அபயம் அளித்து அவனுக்கு வாழ்வு அளித்தவருமாகிய சிவபெருமானே, கொடிய சூளை நோயினால் எனக்கு ஏற்பட்டுள்ள துன்பம் கவலை ஆகியவற்றை களைந்து அருள் புரிவீராக. என்னை போன்றவர்கள் உமது கருணையின் திறத்தை அறியாததால் தெளியாத நிலையில் உள்ளனர். கவலைகள் மற்றும் துன்பங்களால் கட்டுண்டு இருக்கும் அடியார்களின் கவலைகளை துன்பங்களை நீக்கினால் அவர்களும் தெளிவடைவார்கள். உலகெங்கும் அன்பே நிலவும். திருச்சிற்றம்பலம். என் நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.